இன்ப இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் கருணை அகம்பொருள் இன்ப இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில்.
நாடகக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாடகத்துறையில ஒரு முன்னணி கதாபாத்திரமா இருக்கக்கூடிய கரூர் சக்திபாரதி அம்மாவை சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா, நலமா இருக்கீங்களா?
வணக்கம்ண்ணா. ரொம்ப நலமா இருக்கேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம நாடக கலைஞர்கள் எல்லாரையும் நேர்காணல் பண்ணிட்டே வரோம் நம்ம சேனல்ல.
ம்.
அது ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பும் கூட. அந்த வகையில இன்னைக்கு உங்களை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். பெரும்பாலும் இன்றைய ரசிகர்கள் நிறைய பேர் எழுதிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு உள்ள ரீசெண்டா உள்ள, ஏன்னா பெரிய கலைஞர்களை நம்ம எடுத்திருக்கிறோம், எல்லா கலைஞர்களுமே எடுக்கணும்.
ம்.
அதுல பெரிய கலைஞர்கள் கொஞ்சம் எடுத்திருக்கிறோம். எடையடைய இந்த இப்ப உள்ள முன்னணி நடிகர்களையும் நடிகைகளையும் எடுக்கணும், அந்த இசையமைப்பாளர்கள் எல்லாரையும் எடுக்கணும் அப்படின்னு ஒரு நிறைய வேண்டுதல். அதன் அடிப்படையில் இன்னைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கோம். மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி. வணக்கம்.
இப்போ நாடகங்கள்லாம் இப்போ எல்லாம் ஸ்டாப் ஆகி போயிருக்கு கொரோனா இதனால. இந்த கொரோனா சீசன்ல இப்போ நீங்க என்ன பண்றீங்க வீட்டுல?
அதாவது உலக அளவுல எல்லாருக்குமே வந்து வேலை முடக்கம் தான். நாங்க எங்களுடைய நாடக தொழில் வந்து ரொம்ப முடக்கம். சொல்லப்போனா இப்ப வந்து ஓரளவுக்கு தளர்வு ஏற்பட்டாலும் அவங்கவுங்க வேலையை வந்து அன்றாட வேலை செய்யறவங்க செஞ்சுறாங்க. ஆனா எங்க வேலைகள் அப்படி கிடையாது. கோயில், வழிபாட்டு ஸ்தலங்கள் அதெல்லாம் திறந்தா தான் மட்டும் நாடகம் வந்து தொடர முடியும். அதுவே ரொம்ப முடக்கமா இருக்கனால எங்க தொழிலுக்கு ரொம்ப வந்து முடக்கம். அதனால இப்போதைக்கு எல்லாருமே வீட்டில தான் இருக்கோம். ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் குழந்தைங்க, வீடு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு சின்ன ஒரு வாழ்க்கை. எப்படின்னா இத்தனை நாள் வந்து குழந்தைங்கள பார்க்க முடியாது, வீட்டில் ஹஸ்பண்ட் அதாவது கணவரை பார்க்க முடியாது. எல்லாத்தையும் இப்போ வந்து இந்த கொரோனா விடுமுறையினால எல்லாத்தையுமே வீட்டில் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு சொல்ல மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அது வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் வருமான பிரச்சனை கொஞ்சம் அதிகம். அதனால கொஞ்சம் வீட்டிலேயே இருக்கிறதுனால சேஃப் அப்படின்னு மாதிரி இருக்கு.
இது ஒரு புதிய அனுபவமா இருக்கிறதுனால குடும்பத்தோட இருக்கிறது ஒரு சந்தோஷமா இருந்தாலும் கூட அந்த வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது அது வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லாம இருக்கு இல்லையா?
ஆ. கண்டிப்பா. ஆண்கள் வந்து வேலைக்கு போறது வந்து எல்லாருமே ஏத்துக்குவாங்க. ஆனா பெண்கள் போறது வந்து யாருமே அவ்வளவு சீக்கிரமா அலோவ் பண்ண மாட்டாங்க எல்லா இடத்துலயும். ஆனா அப்படி போறதுனாலயும் இப்போதைக்கு எங்க வாழ்வாதாரம் நாங்க தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அவங்களுக்கு முன்னாடி நாங்க வேலைக்கு போகல, அவங்க எங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா இருந்தாங்க. இப்ப யாருக்குமே வேலை இல்லைனால ரொம்ப அந்த வாழ்வாதாரம் ரொம்பவே பாதிச்சிருச்சு. அது ரொம்ப சொல்ல முடியாத இக்கட்டான சூழ்நிலை. இருந்தாலும் குடும்பத்தை பாக்குறோம் அப்படின்ற ஒரு பக்கத்து சந்தோஷமா இருந்தாலும் பொருளாதார ரீதி இல்லை அப்படின்ற ஒரு கஷ்டம் இருக்கு. அது சீக்கிரமா எங்களுக்குன்னு முதல்ல கடவுளை வேண்டுறதா, இல்ல அரசாங்கத்தை சொல்றதா, இல்ல நம்மளுடைய கையில இருக்க வேலை அப்படின்ன மாதிரி போகணும். என்னதான் இருந்தாலும் நாடக தொழில் இருந்தாலும் கைத்தொழில் ஒண்ணு கத்துக்கிறது ரொம்ப அவசியமா இப்ப உள்ள சூழ்நிலைக்கு தெரியுது. அது வந்து
ஆமா. இப்போ நாடகம் இப்போ இந்த மாசத்துக்குள்ள ரெடி ஆயிரும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கற்பனை இருக்கும்ல, எவ்வளவு நாள் ஆகும்னு நினைக்கிறீங்க?
ம்.
நாடகம் ரெடி ஆயிரும்.
ம்
ஆனா வந்து எங்களுக்கு வந்து சீக்கிரமாவே அதுக்கான பெர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது வந்து வேற மாதிரி ஒரு நோய் தொற்று எதுவுமே கிடையாது. அதாவது பக்கத்துல இருந்தாவே வரக்கூடிய நோய், அது ஒரு வைரஸ். அதனால வந்து எங்களுக்கு சீக்கிரமாவே வெளியில வந்து பெர்மிஷன் அரசாங்கம் கொடுத்தாலுமே உள்ளூர்ல வந்து எல்லாருமே பயப்படுவோம். யாருக்காவது இருக்குமா, நாங்களும் வெளியில போயிட்டு வரோம், வீட்டுக்குள்ள வந்த குழந்தைங்கள் இருக்கு அப்படின்னு எல்லாருமே பயப்படுவோம்.
ம்
ரொம்ப கஷ்டம். ஒரு மாசத்துக்குள்ள எங்களுக்குன்னு ஒரு கற்பனை நாடகம் கிடைச்சிரும் அப்படின்னு இருந்தாலும் அதை மீண்டு வாரதுக்கு எப்படி இந்த வருஷமே போயிடும், அது மட்டும் நல்லா தெரியுது.
ம் ம்
அது நிறைய பேர் வந்து யாருமே அனுமதிக்க முடியாது.
ம்
கிராமத்துல பெரியவங்களா இருந்தாலுமே உங்களுக்கு இருக்கா, இல்ல வரவங்களுக்கு இருக்கா, இல்ல ஊர்ல இருக்கிறவங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆமா.
அதனாலவே யாருமே அனுமதிக்கிறது கொஞ்சம் நிறைய யோசிப்பாங்க.
ம்
அது ரொம்ப கஷ்டம்தான். இப்ப இந்த வருஷம் ஆண்டவன் புண்ணியத்துல, முருகப்பெருமான் புண்ணியத்துல அது அழிஞ்சிருச்சு அப்படின்னா மட்டும்தான் நாங்க வந்து அதை முழு மனதோட ஏத்துக்கிட்டு வேலைக்கு போகலாம் அப்படின்னு நம்பிக்கையோட இருக்கலாம்.
ம் ம் ம்
எப்படிலாம் வந்து இருக்கும் அப்படின்னு கற்பனையில நினைச்சு நினைச்சு பாக்குறது வந்து ரொம்ப கஷ்டம்தான்.
ம். இது வந்து இப்போ உங்களுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து நம்ம தமிழக கலை, அது பாரம்பரிய கலை.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த கலையை நாம இப்படியே விட்டுட்டு போனோம்னா அது மறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
நிறையவே முன்னாடிலாம் நாடகத்துக்கு வந்து நிறைய வண்டி கட்டி போய் பாக்குறாங்க அப்படின்றதெல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
அதுக்கப்புறம் வந்து இப்ப கிராமப்புறங்கள்ல ஒரு காலகட்டத்துல வந்து அதிகமாவே மறைஞ்சிச்சு.
ம்
அதுக்கப்புறம் அது தலையெடுத்து வர ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ம்
இப்ப வந்து இளைஞர்கள் முதற்கொண்டு எங்க நாடகத்தை வந்து அதிகமா பாக்குறாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் ம்
ஆனா இந்த ஒரு லாக்டவுன் பீரியட்ல வந்து பாதி விஷயங்கள் எல்லாமே மறைஞ்சு போறதுனால இதை மறுபடியும் எங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தாழ்மையோட கேட்கறது தான்.
ம்
ஏன்னா அந்த வாய்ப்பு கொடுத்தாதான் இது பாரம்பரிய கலை, நாடக கலையா இருக்கட்டும் எல்லா கலையுமே ஒரு பாரம்பரிய கலை.
ம்
அதை மறுபடியும் நாங்க வந்து வளர வைக்க முடியும்.
ம். வேற ஏதாவது நம்ம வருமானத்துக்கு ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணணும் தானே?
கண்டிப்பா
அதற்காக ஏதாவது முயற்சி எடுத்திருக்கீங்களா?
மாற்று ஏற்பாடு முயற்சி அப்படின்னு சொல்லி நம்ம தனி மனிதன் போராட்டம் இது கிடையவே கிடையாது. எல்லாருமே முன்னாடிலாம் வந்து வீட்டுக்கு விருந்தாளி வந்தா ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
ம்
ஆனா இந்த டயத்துல வந்து நம்ம யார் வந்தாலுமே வராதீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கும்.
ம்
அதனால இப்ப வந்து தனி மனித போராட்டம்னு சொல்லி ஏத்துக்கவே முடியாது. தனிமைப்படுத்திக்கலாம் வேணா, நம்மளே நாம வந்து தனிமைப்படுத்துறதா இதோட வந்து முக்கிய வேலையே அதுதான்.
ம்
அதனால வந்து இப்ப வந்து நம்ம போராடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாத்துக்கும் நிதி உதவி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எங்க கலைஞர்களுக்கும் கொடுத்துருக்காங்க இல்லைன்னு சொல்ல கிடையாது. அதை வச்சு வந்தெல்லாம் இந்த இப்ப 4 மாசம் ஆகி போச்சு. மார்ச்ல இருந்தே எங்களுக்கு பாதியில இருந்தே எங்களுக்கு நாடகம் கிடையாது. இப்பவும் ஜூன் ஜூலை ஆக போகுது. அடுத்து ஜூலை மாசம் வரப்போகுது.
ஆமா.
4 மாசத்துலலாம் அந்த வச்சு நாங்க ரொம்ப பிழைக்கிறது அப்படின்னு ரொம்ப கஷ்டம்தான்.
ம்.
இருந்தாலும் பார்க்கலாம், கடவுள் விட்ட வழிதான். என்னை பொறுத்த அளவுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகம். அதனால சீக்கிரமாவே நாங்களாம் நாடகத்துக்கு போலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
எல்லாம் அந்த முருகப்பெருமானையே நம்பிக்கிட்டே இருக்கியே.
கண்டிப்பா அவரை தான் நம்பணும், வேற யாரும் நம்புறதுக்கு வேலையே கிடையாது.
சரி, இல்லை இப்ப நான் கேட்கறது வந்து இப்போதைக்கு வருமானம் இல்லை, எல்லாமே உள்ளே அடைஞ்சிருக்கோம் இல்லையா?
ம்.
இந்த சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒரு வழி பார்க்கணும்ல, அதற்காக வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணிருக்கலான்னு பாக்க.
கண்டிப்பா. இப்ப எங்களை போல கலைஞர்களுக்குன்னா இப்ப நாங்களாம் திருமணம் ஆயிட்டோம்.
ம்
கணவரோட வேலை அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கும்.
ம்
இப்ப ஆண்களா அந்த இசைக்கலைஞர்கள், மற்றபடி முருகனுக்கு நடிக்கிறவங்க, நாரதர் அப்படின்னா இருக்கிறவங்க எல்லாம் அவங்களுடைய யாருமே வந்து இந்த நாடக தொழில் அப்படின்னு மட்டும் நம்பி தயவு செய்து இந்த மாதிரி நேரத்துல இருக்க முடியாதுல்ல.
ம் ம் ம்
ஏதாவது ஒரு சின்ன வேலை அப்படின்னு இருக்கும்.
ம்
இப்ப எங்களை மாதிரி பெண்களுக்கெல்லாம் கணவனோட வேலைகள் இருக்கும். அதனால அதை வச்சு ஏதோ சாப்பாட்டுக்கு பிழைப்புக்கு சரியா வந்துடும்.
ம் ம்
நாங்க இந்த மாதிரி அதாவது அப்ப சம்பாதிக்கிற நேரத்துல சம்பாதிச்சாலும் இப்போதைக்கு இருக்க வேண்டிய நேரத்துல கணவனோட அரவணைப்பு கண்டிப்பா தேவை.
ம் ம்
அதனால அவங்க வேலை பாக்குறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு என் ஹஸ்பண்ட் வேலை பாக்குறாங்க.
ம்
அதனால வேலை பார்த்து ஏதோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு இப்போதைக்கு இந்த லீவு நேரத்துல கூட சரியா குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஏதோ குடும்பத்தை ஓட்ட முடியுது. ம். ரொம்ப மகிழ்ச்சி. சீக்கிரமாவே நாடகம் வரணும், இந்த நோயெல்லாம் அழிஞ்சிடணும், அது எல்லாருடைய வேண்டுதலாகவும் இருக்கு.
கண்டிப்பாங்க, இந்த நோயின்னு கிடையாது. இதெல்லாம் வந்து கடவுளோட ஒரு வேலைகள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எவ்வளவோ நாள் நாடகங்கள் போயிருந்தாலும் எங்களுக்கே ரொம்ப நாள் நாடகம் போயிட்டா கொஞ்சம் சொல்லுவோம், ஐயோ இவ்வளவு நாள் கண்ணு முழிக்க முடியலையே, தூக்கம் வருதே, ஒரு நாள் நிக்க கூடாதா, லீவ் போடக்கூடாதா அப்படிலாம் சொல்லுவோம்.
ம் ம்
ஆனா இப்ப எல்லாத்துக்கும் சேர்த்து கடவுளே எங்களுக்கு தண்டனை கொடுத்த மாதிரி அப்படின்னு கிடையாது. இருந்தாலும் இது ஒரு நல்லதுக்கு. ஏன்னா நிறைய காற்று மாசுபடுதெல்லாம் நிறுத்தி இருக்காங்க.
ஆமா,
தானா விழுந்த ஓசோன் ஓட்டம் கூட அதுவே மறைஞ்சிருக்கு. இயற்கை வளங்கள் சரியா இருக்கு. அதாவது இந்த நேரத்துல வைரஸா இருந்தாலும் இயற்கை வளங்கள்லாம் பாதுகாக்கப்படுது.
உண்மை உண்மை. ஆமா.
நம்ம மட்டும்தான் கஷ்டப்படுறோம், மனுஷ பிறவிங்க மட்டும்தான் கஷ்டப்படுறோம் சொல்றோம்.
ம். ஆமா,
மத்தபடி விலங்கினமோ பறவையினமோ இயற்கை தாவரங்களோ அதுக வந்து இப்போதைக்கு சந்தோஷமா இருக்குங்க.
இப்பதான் அது சந்தோஷமாவே இருக்கு,
கண்டிப்பா அதுங்களோட அவங்கள வந்து நம்ம வந்து இப்பதான் தொந்தரவு பண்ணாம அவங்களுடைய சுதந்திரமா இருக்காங்க.
பண்ணாம இருக்கும்.
ஆனா நம்ம சுதந்திரத்தை மட்டும்தான் நம்ம முடக்கிக்கிட்டோம்.
ம் ம்
இத்தனை நாள் அவங்க சுதந்திரமா இல்லைல்ல, விலங்கினமோ தாவரமோ எவ்வளவு வந்து நம்ம தொந்தரவு கொடுத்தோம்.
ம்.
இப்ப அதெல்லாம் சேர்த்து கடவுள் பார்த்து நம்மளை கொஞ்சம் தொந்தரவு படுத்திட்டு அதுங்களை சுதந்திரமா விட்டுருக்காரு அப்படின்னு ஒரு நேர்மறையா எதிர்பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
உண்மையிலேயே அது ஒரு சரியான கருத்தும் கூட.
கண்டிப்பா
இன்னைக்கு வந்து மற்ற உயிரினங்களை இன்னைக்கு வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இருக்கு.
அவங்கெல்லாம் இப்ப சுதந்திரமா தெரியுற மாதிரி மலைப்பகுதிகள்ல எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது, மனிதர்களோட நடமாட்டம் கிடையாது.
ஆமா. ம்.
அதனால அதுங்க பயம் இல்லாம இருக்காங்க. நம்ம தான் இப்ப பயப்படுறோம்.
பயந்து போயிருக்கிறோம்.
அதாவது கண்ணுக்கே தெரியாத ஒரு தொற்று வைரஸ் அப்படின்னு பார்த்து நம்ம பயந்துட்டு இருக்கோம்ல.
ம்.
இதெல்லாம் வந்து கடவுளோட வேலைன்னு தான் நான் சொல்லவே முடியும்.
ஆமா ஆமா.
ஏன்னா மத்தவங்களால பிரச்சனை அப்படின்னு அதுங்க நினைக்காம நம்மளுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு மனிதர்கள் நிறைய வந்து ரொம்ப சந்தோஷத்தை அனுபவிச்சிருக்கோம்.
ம்.
அதனால இப்ப அவங்க சந்தோஷமா சுதந்திரமா இருக்கட்டுமே அப்படின்றது கொடுத்திருக்காரு.
உலகத்தில் யாவரும் சரிசமம்ங்கிறது இன்னைக்கு நம்ம எல்லாருமே உணர்ந்திருக்கோம்.
கண்டிப்பா. அதாவது ஏழை பணக்காரன் அப்படின்னு இருந்தா மட்டும் போதும், காசு உள்ளவன் காசு இல்லாதவன் எல்லாருமே சரிசமம் அப்படின்னு ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா.
அதே பணக்காரன் கூட நிறைய பாக்குறோம், டிவில பாக்குறோம், உதவி செய்யறாங்க, நிறைய உதவி செய்யறாங்க இல்லாதவங்களுக்கு.
கண்டிப்பா.
இப்ப நம்மளாவது இவ்வளவு வச்சிருக்கோம், நமக்கும் கீழே வேலை பாக்குறவங்க எதுவுமே இல்லாம தான் இருப்பாங்க.
ம். ஆமா ஆமா, நிறைய இருக்கு.
அப்ப அவங்கள இப்ப நம்மளை கண்டு இப்ப ஒரு வேலை கலையில இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நேரடியா நேர்காணல் கொடுக்கணும்.
ம்.
நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்க அது கொடுக்க முடியுமா?
ம். முடியாது.
சாப்பாடு இல்லைன்னு சொல்ல முடியும்?
ம்.
அதெல்லாம் சொல்ல முடியாதுல்ல.
ம்.
அதனால அவங்களுடைய நம்ம அதை வந்து கொஞ்சம் பாசிட்டிவா எடுத்துட்டு போயிடலாம்.
ம்.
நம்மளுக்காக ஆண்டவன் இவ்வளவு கொடுத்துருக்காரு, அவங்களுக்கு அது கூட இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம வந்து சந்தோஷப்படுத்திக்கணும்.
ம். ம்.
இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுத்திக்கணும்.
ம்.
அதுதான் ரொம்ப ஒரு புண்ணியம் சொல்லலாம்.
ரொம்ப மகிழ்ச்சி. உண்மையிலேயே ஒரு மனசை தொட்டு பேசுறீங்க, ஒரு மனப்பான்மையோட ஒரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, எல்லாத்தையும் உணர்ந்து பேசுறீங்க.
நான் எப்பவுமே அப்படிதான் நினைச்சுக்கிறேன். நமக்கும் கீழே இருக்காங்களே, அப்ப இது வரைக்கும் கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காருன்னா அதுவே பெரிய விஷயம் அப்படின்னு நான் நினைச்சுக்குவேன்.
ம்.
அதை வந்து ரொம்ப இவ்வளவு நாளைக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது போதும் அப்படின்னு நினைச்சுக்கணும்.
ம். ம்.
போதும்னு மொத மனசு இருக்கணும்.
ஆமா ஆமா.
அந்த மனசு யாருக்கும் அவ்வளவு சீக்கிரம் வராது. இதுவே போதும் யாராவது சொல்ல முடியுமா என்ன?
ம். அருமை அருமை. இப்ப நீங்க வந்து நம்ம கொஞ்சம் பர்சனலா வருவோம். பொண்ணுன்னு சொன்னாலே ரெண்டு ஊர் இருக்கும், பிறந்த ஊரு, புகுந்த ஊரு.
கண்டிப்பா.
அதுல பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் பிறந்த ஊர் அப்படின்னு சொன்னா பார்த்திபனூருக்கு அருகாமையில் உள்ள கமுதி போற வழி தேவநெறி அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல வந்து நான் பிறந்தேன்.
ம்.
இப்ப வந்து நாங்க ஸ்டே பண்ணிருக்கிறதெல்லாம் அப்பா வந்து அந்த தேவநெறி வந்து கிராமம். நான் வந்து ஒரு வயசுல இருக்கையிலே வந்து இங்க பார்த்திபனூருக்கு அருகாமையில வந்து இந்திரா நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்துல ஒரு காலனி மாதிரி அந்த இடத்துல வந்து குடியிருந்தோம்.
ம்.
அப்புறம் எனக்கு 19 வயசுல திருமணம் வந்து கரூர் பக்கத்துல வெள்ளியணை, அங்க வந்து என் ஹஸ்பண்ட் இருக்காங்க. அங்க கல்யாணம் ஆயிட்டு ஒரு 3 வருஷம் என்னோட பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் இங்க மறுபடியும் இந்த வேலையின் காரணமாக இங்க வந்துட்டோம். மறுபடியும் பார்த்திபனூர்லயே இருக்கேன். இப்ப என்னுடைய கணவர் எல்லாருமே அப்பா அம்மா எல்லாருமே ஒரே வீட்டுலதான் இருக்கோம்.
ஒரே வீட்டுல.
கண்டிப்பா.
எத்தனை குழந்தைங்க இருக்காங்க?
ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணுக்கு 5 வயசு ஆகுது, பையனும் இப்பதான் பிறந்திருக்கான்.
ம்.
ஒரு 9 மாசம் ஆகுது.
பொண்ணு மட்டும் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்களே?
ஆமா, செகண்ட் ஸ்டாண்டர்ட் போறான் இந்த வருஷம்.
Second standard.
அது இந்த ஸ்கூலே இல்லையே, பள்ளிக்கூடம் என்பதே இல்லை இல்லை ஆயிடுச்சு.
ஆமா ஆமா. இப்ப வந்து ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் நடத்துறாங்களே, அது?
ரொம்ப சந்தோஷம். என்ன காரணம் அப்படின்னா, நான் மேடையில தான் சொல்லுவேன், எல்லாருமே அரசாங்க பள்ளியில சேர்க்கணும், அப்படி தனியார் பள்ளியை நாடக்கூடாது அப்படின்னு. நான் எதை சொல்றேனோ அதே செய்வேன். என் பொண்ணும் அரசாங்க பள்ளியில தான் படிக்கிறா.
சபாஷ்.
அவ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா, 1வது படிக்கிறா அப்படின்னாவே நம்ம வந்து எவ்வளவு சந்தோஷமா தெரிஞ்சிருப்போம் அந்த வயசுல.
ம்.
இப்ப போய் 1வது படிக்கிற குழந்தைக்கு ஆன்லைன் கிளாஸ் வச்சா அதோட மைண்ட் எவ்வளவு பாதிக்கும், அது தெரியவே மாட்டுது. அது இப்ப வந்து என்னோட பொண்ணுலாம் ரொம்ப சந்தோஷமா விளையாடும்.
ம்.
இந்த வயசுல நம்மளாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, அந்த சந்தோஷத்தை அதுவும் இப்ப அனுபவிக்குது. அது ரொம்ப சந்தோஷம் தான்.
ம். ம்.
நான் தனியார் பள்ளியெல்லாம் சேர்க்கல, அரசாங்க பள்ளியில தான் என்னுடைய பொண்ணு படிக்கிறா. அரசாங்க பள்ளியில எல்லாம் ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் யாருக்குமே வைக்கல.
வைக்கல.
அவங்க எப்பவும் போல சந்தோஷமா திரியுறாங்க.
அது தனியார் ஸ்கூல்ல தான் நடக்குது என்ன?
கண்டிப்பா தனியார் பள்ளிகள்ல தான் 1வது என்ன பிரிகேஜில இருந்து கூட ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க.
ம்.
அது ரொம்ப கஷ்டம். அந்த வயசுல படிக்க வேண்டிய வயசு கிடையாது, அதுங்களாம் விளையாடுற வயசு.
ம். ஆமா.
எந்தெந்த வயசுல என்னென்ன பண்ணணும்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை பண்ணாம இப்ப போய் குழந்தைங்களை போய் ஆன்லைன் கிளாஸ்ன்னு இப்ப நம்ம செல்லே கொடுக்க கூடாதுன்னு சொல்றோம்.
ம். ம்.
ஆன்லைன் கிளாஸ்ல வந்து செல்லு கொடுத்தானே பாக்கணும், லேப்டாப் பாக்கணும்ல.
ஆமா.
அப்ப அதுல வந்து எல்லா நேரமும் வந்து அந்த நெட்வொர்க் அப்படின்னு சொல்லிட்டு சரியா இருக்கும் சொல்ல முடியாது.
ம்.
அந்த நேரத்துல வேற ஏதாவது பார்க்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு குழந்தைங்க.
ம்.
அதை நம்ம கண்ணோட பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது.
ஆமா.
இப்ப வந்து ஆன்லைன் கிளாஸ் வந்து சின்ன குழந்தைகளுக்கு தேவையில்லை. அதாவது ஒரு மெச்சூரிட்டியான குழந்தைங்களுக்கு ஒரு 6வதுல இருந்து 10வது 12வது படிக்கிற குழந்தைங்களுக்கு வச்சுக்கலாம்.
ம். ம்.
அதுல இருந்து கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் கண்டிப்பா தேவையே கிடையாது.
ம்.
அதுங்களோட விளையாட்டு பருவம், அது விளையாடலாம், நல்லா விளையாடலாம். மத்த நேரம் பள்ளிக்கூடம் போகுது படி படின்னு சொல்றோம். இந்த 4 மாசம் நல்லா விளையாண்டுட்டு போதுங்களே. என் பொண்ணு நல்லா விளையாடுறா.
இப்ப உள்ள பிள்ளைங்க பூரா அந்த பாரம்பரிய விளையாட்டுகள் எல்லாம் மறந்துட்டு இந்த செல்லுல தான் கேம் விளையாடுது.
கண்டிப்பா என் வீட்டுல அந்த மாதிரி கிடையாது. என் பொண்ணும் பையன், என் குட்டி பையன், எங்க அக்கா பசங்களாம் இருக்காங்க.
ம்.
யாருமே செல் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஃபுல் நாங்க விளையாண்ட விளையாட்டு ஃபுல்லா இப்ப அதுங்க விளையாடுதுங்க.
ம்.
மத்த எந்த விளையாட்டுமே அதாவது செல்லுல பார்த்து கேம் விளையாடுறது அதெல்லாம் கிடையாது.
சபாஷ். ம்.
சாதாரணமா எப்பவும் போல நாங்க கிராமத்துல தானே வசிக்கிறோம்.
ம்.
அதனால அனைத்து விளையாட்டுங்களுமே விளையாடுங்க. பக்கத்துல பிள்ளைங்களாம் இருக்காங்க, எல்லாருமே விளையாடுவாங்க, நல்லா விளையாட விடுவோம்.
ம். ம்.
அதனால ஒண்ணுமே அதுகளுக்கு செல்லு அப்படின்னாவே தெரியாது. எடுத்தா போன் வந்தா மட்டும் பேசுவாங்களே பொழுசு, மத்த எதுக்குமே செல்லு யூஸ் பண்ண மாட்டாங்க.
வள்ளி திருமண நாடகத்துல வள்ளியா நடிக்கிறீங்க இல்லையா?
ஆமா
இப்ப சமீபத்துல ஒரு நாடகம் பவளக்கொடி, பவளக்கொடியில அந்த மெயின் கேரக்டர் எடுத்து பண்ணீங்களே, அந்த அனுபவம் எப்படி இருக்கு?
ஆமா ஆமா. ஆ.